அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உலகின் பல நாடுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக சுதந்திர பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளமை இஸ்ரேலுக்கு புதிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையில் ஏறக்குறைய இஸ்ரேலும் அமெரிக்காவும் தனித்து விடப்பட்டுள்ளார்கள் என்பதை அங்கிருக்கும் நடவடிக்கைகளில் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஹமாஸ் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். பிலிப்பைன்ஸ் முழுவதும் ஒரு மிகப்பெரிய புயல் பாதிப்பு அந்த நாட்டு மக்களை அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்தில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். பாலஸ்தீனத்தை தனி நாடாக நேற்றைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையினுடைய கூட்டத்துக்கு முன்பாக பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோன் அதிகாரபூர்வமாக அங்கீகரித்திருந்தார். பிரான்ஸ் அதிபர் ஐநாவின் உடைய பொதுச்சபையில் அங்கீகரிப்பதற்கு சில மணி நேரங்கள் முன்பாகவே குறிப்பாக கனடா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் தங்களுடைய அதிகாரபூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனம் தனிநாடு இரண்டு நாடுகள் இருந்தால் மட்டுமே இந்த பிராந்தியத்தில் அமைதி ஏற்படுத்த முடியும் என்றும், குறிப்பாக சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்படுவது ஒன்றே மத்திய கிழக்கை அமைதிக்குட்படுத்தும் என்பதை பிரிட்டனுடைய அதிபர் ஸ்டார்மரும் சரி, ஆஸ்திரேலியாவுடைய அதிபர் ஆண்டனி அல்பான்ஸும் சரி, கனடாவின் அதிபர் மார்க் கார்னி அவர்களும் சரி வெளியிட்டிருந்தார்கள். இந்த அறிவிப்புகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திய சூழ்நிலையில் அதற்கு மேலதிக அதிர்ச்சியாக நேற்றைய தினம் ஐநா சபையில் பிரான்சின் அதிபர் மேக்ரோன் உலக நாடுகள் அனைத்தும் சூழ்ந்திருக்க பிரான்ஸ் சுதந்திர தாயக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக ஒரு அதிகாரபூர்வ அறிவிப்பை ஐநாவில் வெளிப்படுத்தியதும் அங்கிருந்த நாடுகளினுடைய தலைவர்கள் அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி வரவேற்று தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள்.
The way for peace, because since July of last year, developments have accelerated. And at this point, we have reason to fear that the Abraham Accords, the Camp David Accords, could be called into question by Israel, and that peace would become impossible for a long time yet in the Middle East. It thus falls to us this historic responsibility. We must do everything within our power to preserve the very possibility of a two-state solution. Israel and Palestine living side by side in peace and security. The time has come. This is why, true to the historic, historic commitment of my country to the Middle East, to peace between the Israelis and the Palestinians, this is why I declare that today France recognizes the state of Palestine.
Cette reconnaissance.
This recognition is a way of affirming that the Palestinian people is not a people too many. On the contrary, this is a people who never says goodbye to anything, as Mahmoud Darwish Darwish.
Israel America ஒரு சில தற்குறிகளை தவிர அனைவருமே அந்த சபையில் எழுந்து நின்று தங்கள் ஆதரவை தெரிவித்து பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன தாயகத்திற்காக, காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை தடுப்பதற்கான ஒரு புதிய அத்தியாயமாக இது இருக்கும் என்ற நம்பிக்கையில் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேலினுடைய ஐநாவுக்கான தூதுவர் பின்னர் ஊடகங்களை பார்த்து புலம்பியமையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இஸ்ரேலினுடைய ஐநா தூதுவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். யாருமே அவர்களை கணக்கெடுக்கவில்லை. தனியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் ஐநா சபைக்குள் பேசிக்கொள்கின்றார்கள். எந்த நாட்டினுடைய தூதுவர்கள் அவர்களுடன் பேசுவதற்கு கூட விருப்பமில்லை. ஏனெனில் காசாவில் உள்ள இனப்படுகொலை செய்யக்கூடிய நாட்டை பிரதிநிதிகள் அதை நியாயப்படுத்தக்கூடியவர்களிடம் என்ன பேச்சு என்பதைப் போலவோ இஸ்ரேல் அமெரிக்க பிரதிநிதிகள் இருவருமே ஒருவருடன் ஒருவர் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். வேறு யாரும் அந்த பக்கம் செல்லவில்லை. இந்த நிலையில்தான் பிரான்ஸ் அசடன், Andorra, Belgium, Luxembourg, Malta, Morocco ஆகிய நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருந்தார்கள். ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பு நாடுகளில் நூற்றி நாற்பத்தி எட்டு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ள சூழ்நிலையில் இன்னும் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியில் பார்த்தால் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காத ஒரே நாடாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் இருப்பார்கள். எனவே இந்த ராயதந்திர யுத்தத்திலே நிச்சயமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமாக தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இறுதியில் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒரு பக்கத்திலும் இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்கா மறுபக்கத்திலும் நிற்கக்கூடிய அளவிற்கு இந்த நிலைமைகள் ஏற்படுமா என்று யோசிக்கும் அளவுக்குத்தான் அங்கு நிலைமைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரான்ஸ் அதிபர் மைக்ரோனினுடைய அறிவிப்பை அடுத்து ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ், பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு என்பது பரிசு கிடையாது, அது அவர்களுடைய உரிமை, அது அவர்களுடைய தாய் நிலம். இஸ்ரேலும் பலஸ்தீனும் நீடித்த அமைதி பெற இரு நாடுகள் தீர்வே ஒரே வழி, மத்திய கிழக்கில் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்தும் என ஐக்கிய நாடுகள் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். பிரான்ஸ் அங்கீகரித்த பின்னர் உரையாற்றிய பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதனுடைய அவசியத்தை வலியுறுத்தி தங்களுடைய உரையாற்றி இருக்கின்றார்கள். அதிலும் ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் ஒரு கட்டத்தில் உரையின் போது தெரிவிக்கின்றார், மேற்கு கரையிலும் காசாவிலும் நடக்கும் மனித நேயமற்ற யுத்த நெறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட சர்வதேச சட்டங்களை மீறிய படுகொலைகளை இஸ்ரேல் நிறுத்தி கொள்ள வேண்டும். அது காசாவிலாக இருக்கலாம், மேற்கு கரையிலாக இருக்கலாம், இரண்டு இடங்களிலும் நிறுத்தி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் முற்றாக உலகத்தினால் தனித்து விடப்படுவார்கள் என்பதை அழுத்தமாக ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் பதிவு செய்திருக்கின்றார். இவரைத்தான் இஸ்ரேலுக்குள் செல்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று இஸ்ரேல் அவருக்கான விசாவை தடை செய்திருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இருந்தாலும் அவர் துணிச்சலாக கூறியிருக்கின்றார், இஸ்ரேலின் படுகொலைகள் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலினுடைய இன அழிப்பு நிறுத்தப்பட வேண்டும், அப்போதுதான் இந்த தனிநாட்டு கோரிக்கையான அங்கீகாரம் மேலும் அதற்கான அர்த்தத்தை அடையும் என்ற கோணத்திலே அவர் உரையாற்றியிருக்கின்றார். இதே கருத்தை தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் ரமபோசா, இந்தோனேசியாவினுடைய அதிபர் மற்றும் பிரேசிலுடைய அதிபர்களும் மிக துல்லியமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் பாலஸ்தீனம் குறித்த உயர்மட்ட விவாதம் ஐநா சபையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன், கனடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் இந்தோனேசிய அதிபர் பிரபாபு சுபியாண்டோ ஆகியோர் காசா மற்றும் பாலஸ்தீன நாடு குறித்தும் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்தும் பேசும்போது திடீரென ஆடியோ இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுடைய மைக் செயலிழக்க செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த மூன்று பேருமே கனடாவாக இருக்கலாம், இந்தோனேசியாவாக இருக்கலாம், துருக்கி அதிபர் எர்டோகனாக இருக்கலாம், இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை குறித்தும் தனி பாலஸ்தீனம் சுதந்திர தாயகம் குறித்து பேசும்போது சரியாக அவர்களுடைய மைக் ஆடியோ முற்றாக கட் செய்யப்பட்டது. இது தற்செயலான தொழில்நுட்ப கோளாறு என்று அந்த பகுதியில் இருந்தவர்கள் குறிப்பிட்டாலும் இது திட்டமிட்ட வகையில் ஏதாவது ஒரு நடவடிக்கையாக இருக்குமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. ஏனெனில் அந்த கூட்டம் நடைபெற்றது நியூயார்க் நகரத்தில், அது அமெரிக்காவில் அமைந்திருக்கக்கூடிய நகரம். அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் நிர்வாகங்கள் எல்லாம் அமெரிக்க கவுன்சிலுக்கு உட்பட்டவை. எனவே திட்டமிட்டு துருக்கி அதிபர், இந்தோனேசிய அதிபர், கனடிய அதிபர் பேசும் பொழுது அவர்கள் இந்த ஆடியோ இணைப்பை துண்டித்தார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்க அதிபர் ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, ஸ்டேலை இனப்படுகொலையிலிருந்து உலகரங்கில் காப்பாற்றுவதிலும் பாலஸ்தீன தாயகம் அமைந்துவிடக்கூடாது என்பதிலும் மிகப்பெரிய அளவில் முன்னின்று செயற்படக்கூடிய ஒருவராக, யூத அரசுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒருவராகத்தான் ட்ரம்ப் காணப்படுகின்றார். இந்த நிலையில்தான் பாலஸ்தீன ஆதரவு குரல்கள், இஸ்ரேல் எதிர்ப்பு குரல்கள் எழுந்தபோது ஆடியோ துண்டிக்கப்பட்டமையும் பல்வேறுபட்ட கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஐநா பொதுச்சபையில் பிரேசிலுடைய ஜனாதிபதி Luiz Inacio Lula da Silva அமெரிக்காவின் உடைய வீட்டோ அதிகாரத்தை கிழித்து தொங்கவிட்டிருக்கின்றார். ஏனெனில் பாலஸ்தீனத்தில் படுகொலைகள் நடைபெற்ற போது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் யுத்தத்தை உடனே நிறுத்த வேண்டும் என்று கூறி ஆறு முறை காசா போர் நிறுத்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது ஆறு முறைகளிலும் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா அந்த திட்டத்தை நிராகரித்திருந்தார்கள் என்பதை பார்த்திருந்தோம். எனவே இந்த விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் வீட்டோ அதிகாரம் என்பது அழிவுக்கானவும் இனப்படுகொலைக்கான ஒரு கருவியாக இருந்துவிடக்கூடாது. காசாவில் இரத்த களரியை நிறுத்த அதன் தொடர்ச்சியான தோல்வியை கண்டித்தும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையில் வீட்டோ எவ்வாறு பயன்படுத்தி இருக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும், வீட்டோ பொறிமுறையானது உலகளாவிய அமைதி முயற்சிகளை நாசமாக்கும் ஒரு தேவையற்ற ஒரு விடயம், அட்டூழியங்கள் தடையின்றி தொடர்வதை அனுமதிக்காக கொடுப்பதற்காகவா இந்த வீட்டோ அதிகாரத்தை கொடுத்துள்ளீர்கள் என அமெரிக்காவையும் ஐநா சபையும் ஒரு பிடி பிடித்திருக்கின்றார். அவர் மிகச்சரியாக குறிப்பிடுகின்றார். உலக நாடுகளில் போரை நிறுத்துவதற்கும் உலக நாடுகளில் அமைதியை கொண்டு வருவதற்கும் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படும் போது அதை தடுத்து நிறுத்தி போரை தொடர்வதற்கு எதற்கு இந்த வீட்டோ? இந்த அமெரிக்கா இந்த வீட்டோவை எதற்கெல்லாம் பயன்படுத்துகின்றார்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். அவர் தெளிவாக ஒரு கருத்தை கூறி ஐநா அரங்கத்தை அதிரவிட்டிருக்கின்றார். அமெரிக்க பிரதிநிதிக்கு நேரடியாகவே கூறுகின்றார், வீட்டோவை சரியான முறையில் பயன்படுத்துங்கள், வீட்டோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய வேண்டாம் என்று பிரேசிலுடைய அதிபர், அவர் ஒரு துணிச்சலான மனிதர், அமெரிக்காவின் மிரட்டல்கள் உருட்டல்களுக்கு அஞ்சாத ஒரு நாடாக இப்போது பிரேசில் மாறியிருக்கின்றது. அது பிரேசிலாக இருக்கலாம், தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம். இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதில் அமெரிக்கா எவ்வளவு மிரட்டல்களை விடுத்தாலும் நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் செல்வோம் என்று சென்றவர்கள்தான் தென்னாப்பிரிக்கர்கள். அவர்களுக்கு ஆதரவாக அடுத்து பிரேசிலும் வழக்கு தாக்கல் செய்த சூழ்நிலையில் பிரேசிலுடைய அதிபர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து இஸ்ரேல் விவகாரங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலிய பணைய கைதிகளின் விடுதலை கோரி குறிப்பாக நாட்டினுடைய கல்வி அமைச்சர் ஜோப் கிஷ் வீட்டுக்கு வெளியே மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் பணைய கைதிகளின் உறவினர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலிய போராட்டக்காரர்கள் போராட்டத்தை நடத்திய போது அவர்கள் மீது வன்முறையை பிரயோகிப்பதற்கு போலீசார் முற்பட்ட போது அங்கு போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவிலான மோதல் வெடித்திருக்கின்றது. மத்திய இஸ்ரேல் நகரமான கோட் ஹரோஷனில் உள்ள கிஷின் வீட்டுக்கு வெளியே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி நெதன்யாகு படுகொலையாளி, எங்கள் பிள்ளைகளை படுகொலை செய்ய வேண்டாம் காசாவில் என்று மிகப்பெரிய அளவில் கோஷம் எழுப்பினார்கள். பின்னர் அவர்களுக்கும் போலீசாருக்கும் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக அவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. சிலர் ட்ரம்ஸ் அடித்தும் மெகாபோன்கள் மூலமும் நெதன்யாகுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும், கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், கமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அடுத்து காசாவில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் சிறப்பு படைப்பிரிவான எழுபத்தி ஏழாவது கவச படைப்பிரிவினுடைய தளபதி மேயர் ஷார் நெடனல் பொசாக்லோ என்பவர் நேற்றைய தினம் ஹமாஸ் நடத்திய துல்லியமான ஸ்னைப்பர் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேல் காசாவில் மிகப்பெரிய அழிவு நடவடிக்கைகளை செய்வதற்கு இந்த கவசப்படையணி மிகப்பெரிய அளவிலான ஒரு பங்கை வகிக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசாவுக்குள் முன்னேறுவதற்கு இந்த கவசப்படையும் பீரங்கி படையும் மிகப்பெரிய அளவிலான ஒரு உறுதுணை செய்து வரும் சூழ்நிலையில் கவசப்படையினுடைய தளபதியை வெற்றிகரமாக ஹமாஸ் கொன்று இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஏமன் அருகே பயணித்த கப்பல் மீது ஹவுதி படைகள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் கப்பல் சேதமடைந்திருக்கின்றது. ஆனால் உயிராபத்துக்கள் உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த கப்பல் மீதே ஹவுதி படை இந்த தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். தாக்குதலில் பயணித்த மாலுமிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்றாலும் இந்த கப்பல் யாருடைய கப்பல் என்பது இதுவரை வெளியாகவில்லை. இது இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கப்பலாக இருக்கலாம் என்ற செய்தியையும் அங்கிருக்கக்கூடிய ஏமன் ஊடகங்களும் பொதுவான ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஹவுதிப்படை மீண்டும் கடல் வழியாகவும் தங்களுடைய முற்றுகையை தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக பிலிப்பைன்ஸின் ககாஜன் மாகாணம் அருகே புதிய புயல் உருவாக இருக்கின்றது. ரகஷா என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் லுஷோன் நகரில் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டிருப்பதால் அது கரையை கடக்கும் போது இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசலாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடலோர பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அதன்படி இருபத்தையாயிரம் பேர் வரை தற்போது வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் பலர் தற்காலிக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தை நோக்கி இந்த புயல் நகராம் என கணிக்கப்பட்டிருப்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றுக்கணக்கான விமான சேவைகளும் பிலிப்பைன்ஸில் நிறுத்தப்பட்டுள்ளது என்ற செய்திகள் மேலதிகமாக வெளியாகியுள்ளது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.